Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டே நிமிஷம்தான் போதும் ஒரு சூப்பரான சட்னி. பார்த்திங்கன்னா இது இட்லி தோசைக்கெலாம் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் போதும். சும்மா சூப்பரான kara chutney செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு தக்காளி பழத்தை நான் மேலே இருக்கிற அந்த இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நாலாக பொளந்து வச்சுருக்கேன். இதில் காரத்துக்கு ஒரு ஆறு காஞ்ச மிளகாயும் கலருக்கு ஆறு காஷ்மீரி மிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இப்போ அரைச்சாச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்றேன். கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கடுகு பொரியுது, இதுவும் செவக்குது. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது சட்னியில் சேர்த்துறேன். இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு டூ மினிட்ஸில் ஒரு சட்னி இட்லி தோசைக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.